Welcome to C two Brothers Lifestyle Vlogs. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா, இட்லிக்கு நம்ம டெய்லி என்ன வைக்கிறதுன்னு ஒரே கன்ஃபியூஸ் ஆகிறோமா இல்லையா? நான் இப்போ ஒரு தவணை பூண்டு சட்னி போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் செட்டிநாடு ஸ்பெஷல் தக்காளி சட்னி போட்டிருக்கேன். இப்போ அடுத்தது நம்ம என்ன பார்ப்போம்னா, வெங்காய கோஸ் எப்படி வைக்கிறதுன்னு பார்ப்போங்க. வெங்காய கோஸ் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அது வச்சுட்டோம் அப்படின்னா நம்ம நாலு இட்லி சாப்பிட்றவங்க கூட ரெண்டு இட்லி சேர்த்து சாப்பிட்லாங்க. இது வந்து செட்டிநாடு ஸ்பெஷல் வெங்காய கோசுங்க. இப்போ இதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு நம்ம அரைக்கிறதுக்கு இங்கே பாருங்கள், இப்போ ஒரு நாலு பேருக்கு நான் வந்து ஒரு எட்டு ஒம்பது மிளகா எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் காரமாக இருக்கணும்னா எட்டு ஒம்பது வைக்கலாம். காரமே வேண்டாம் அப்படின்னா நாலு மிளகா வச்சா போதுங்க. மிளகா கொஞ்சம் போல் அரைக்கிறதுக்கு இங்கே பாருங்கள், சோம்பு எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள், சோம்பு, அதோட தேங்காய், பொட்டுக்கடலை, இது நாலும் போட்டு ஃபஸ்ட் நம்ம அரைச்சிடணுங்க. ஓகேவா? அதுக்கப்புறம் நம்ம தாளிக்கிறதுக்கு இதில் எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள், கடுகு, உளுந்தம்பருப்பு, சோம்பு, பட்டை, கொஞ்சம் இலை, கொஞ்சம் பெருங்காயம், ஒரு நாலு வெள்ளை பெருங்காயம் எடுத்து வச்சுருக்கேன் குட்டி குட்டியாக. அப்புறம் வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகா, கருவேப்பிலை, தக்காளி ரெண்டு தக்காளி அரிஞ்சு வச்சுருக்கேன் பாருங்கள். இதெல்லாம் போட்டு நம்ம தாளிக்கணும். தாளிக்கும் போது நான் காட்டுறேன். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு அரைச்சிருவோம். ஓகேவா? காரத்துக்கு தாங்க மிளகா போட்டு நம்ம அரைக்கிறோம். அதனால் மிளகாத்தூள் தேவையில்லை இப்போ இதுக்கு. இப்போ நம்ம அரைச்சிருவோம். இதை பாருங்கள், இப்போ எல்லாம் போட்டாச்சு. இப்போ நம்ம அரைக்க போகிறோம். இதை பாருங்கள், அரைச்சாச்சு. நல்லா நைஸாக அரைக்கணுங்க. அரைச்சி வச்சாச்சு. இப்போ அந்த மிக்சியும் கழுவி அந்த தண்ணி அதில் ஊற்றிடுவேங்க. இப்போ நம்ம தாளித்து விடுவோம். இதோ பாருங்கள், இப்போ எண்ணெய் ஊற்றியாச்சு. தேவையான அளவு எண்ணெய் விட்டுருக்கேன் பாருங்கள். எண்ணெய் காயட்டும். இதோ பாருங்கள், எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போது நம்ம எடுத்து வச்சுருக்க கடுகு, உளுந்தம்பருப்பு, பட்டை, இலை, பெருங்காயம் இதெல்லாம் நம்ம போட்டுருவோங்க. சோம்பு எல்லாம் போட்டாச்சு. நல்லா வெடித்த உடனே அடுப்பை சிம்மில் வச்சுட்டு வெங்காயம், தக்காளி எல்லாம் போட்டு நல்லா வதக்கணுங்க. இதை பாருங்கள், அது கொஞ்சம் பாத்திரம் பெருசாக இருந்ததுங்க, அதனால் பாத்திரத்தை மாற்றி வச்சுட்டேன். இப்போ இது நல்லா வதங்கட்டுங்க. வதங்கினோன்னு தாங்க நம்ம மஞ்சத்தூள் லைட்டாக போட்டுட்டு இந்த அரைச்சி வச்சுருக்க எல்லாம் ஊற்றி ஒரு கொதி வந்த உடனே நல்லா உப்பு போட்டு திரும்ப ஒரு கொதி கொதிக்க விட்டு இறக்கணுங்க. இப்போ இது நல்லா வதங்கட்டும்.
இதை பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். சூப்பராக வெங்காயம் வெந்துருச்சு, தக்காளியும் வெந்துருச்சு பாருங்கள், எல்லாமே வெந்துருச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கத அதில் ஊற்ற வேண்டியதாங்க. ஊற்றியாச்சு பாருங்கள். நமக்கு வேணுங்கிற அளவுக்கு தண்ணி மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதோ பாருங்கள், இப்போ நாங்கள் எங்களுக்கு வேணுங்கிற அளவுக்கு தண்ணி மிக்ஸ் பண்ணிட்டோம். ரொம்பவும் தண்ணியாகவும் இருக்கக்கூடாதுங்க, ரொம்பவும் கொல கொலன்னு இருக்கக்கூடாது. இப்போ இதுக்கு நமக்கு தேவையான அளவு உப்பை போட்டு கொதிக்க விட்டு இறக்க வேண்டியதாங்க. இப்போ பாருங்கள், உப்பு போட்டேன். இப்போ கொதிக்க விட்டு நம்ம ஆஃப் பண்ணிடணும். கொதிச்சோன்னு உங்கள்கிட்ட காட்டுறேங்க. பாருங்கள், நல்லா சூப்பராக கொதிச்சிருச்சு பாருங்கள். அந்த சைடில் நுரை இல்லாமல் கலக்கி விடணுங்க, இல்லைன்னா நம்ம தேங்காய் போட்டிருக்கோம்ல, சீக்கிரமாக கெட்டு போயிடும். இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கொத்தமல்லி இருந்தால் பச்சை கொத்தமல்லி கழுவிட்டு போடலாங்க, நல்லா வாசமாக இருக்குங்க. இதோ பாருங்கள், கொத்தமல்லி போட்டேன் பாருங்கள், கழுவிட்டு. ரொம்பவும் போடக்கூடாது, கொஞ்சம் போட்டால் போதும் அந்த வாசத்துக்கு. இந்த மாதிரி நீங்கள் வெங்காய கோஸ் செஞ்சு இட்லி இல்லை தோசை எது வேணாலும் செஞ்சு பாருங்கள். சூப்பராக குழந்தைங்கள்லேருந்து எல்லாருமே நல்லா சாப்பிடுவாங்க. இது சூப்பராக இருக்குங்க. இது செட்டிநாட்டில் ஸ்பெஷல். இது வெங்காய கோசுங்கிறது எல்லா ஃபங்க்ஷன்லேயும் வைப்பாங்க. வீட்லேயும் வாரத்துக்கு ஒரு நாள் ரெண்டு நாள் செய்வோம். சூப்பராக இருக்குங்க. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். ஃபுல்லாக பாருங்கள் வீடியோவை, பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் எங்களுக்கு.